ஆயிரத்தி தொண்ணூறுல இருந்து நாங்க இந்த ஹலாலுடைய விஷயத்துல ஈடுபட்டிருக்கிறோம். ஜமியத்துல் உலமா அல்ல, ஜமியத்துல் உலமாக்கு முன்பால இருந்த அந்த டாக்டர் காசிம் அவர்கள். ஏன் இந்த Halal சான்றிதழ் தேவைப்பட்டது பாருங்க. பண்டியை கொண்டு அதனுடைய ஃபெட் வேணுமா, அதனுடைய மீட் வேணுமா, அதனுடைய முடி வேணுமா, அதனுடைய எலும்பு வேணுமா, அதனுடைய ரத்தம் வேணுமா, அதனுடைய தோல் வேணுமா, இது எல்லாமே இன்றைக்கு உலகத்துல ஒவ்வொரு பதார்த்தமாக அது உருவாக்கப்பட்டு நாங்க சாப்பிடக்கூடிய உணவுகள்ல போடப்படுகிறது. இதுதான் காரணம். இதை அடுத்து பார்த்தீங்கன்னா ஹராமான அது மனித முடிய கூட பிரெட்டுக்கு பாவிக்கிறாங்க. மனித முடிய அதை ஒரு பவுடராக மாத்தி பிரெட்டுக்கு பாவிக்கிறாங்க. அங்கதான் ஜமியத்துல் உலமா ஹலாலுடைய விஷயத்துல ஈடுபட ஆரம்பிக்கிறது. நேரடியாக போயிட்டு ஹலாலுக்கு நுழையல்ல. பார்லிமெண்ட் ரெண்டாயிரத்தி ரெண்டாம் ஆண்டு ஏப்ரல் மூணாம் தேதி ஜமியத்துல் உலமாட்ட கேட்டுக்கொள்கிறது. அந்த நேரம் பொறுப்பாக இருந்த என்னுடைய கண்ணியத்துக்குரிய முபாரக் ஹசரத் ரஹமத்துல்லாஹி அலைஹி அவர்கள், ரியால் ஹசரத் ரஹமத்துல்லாஹி அலைஹி அவர்கள், அவர்கள் தான் மெக்சிஸ் பிரீமாவுக்கு முதலாவது Halal சான்றிதழ் கொடுத்தார்கள். கண்ணியமானவர்களே, ஜமியத்துல் உலமா அந்த பொறுப்பை எமக்கு ரெண்டாயிரத்தி மூணுல தந்த நேரத்திலிருந்து நாம பயணிச்சு அந்த பயணம் அதுல ஒரு கெசட் ஒன்று பண்ணப்பட்டுச்சு. அந்த கெசட் ரெண்டாயிரத்தி ஆறுல பண்ணப்பட்ட கெசட். அந்த ரெண்டாயிரத்தி ஆறுல பண்ணப்பட்ட கெசட்ல சொல்றாங்க, ஜமியத்துல் உலமாட அனுமதி இல்லாம இந்த நாட்டுல Halal சான்றிதழ் Halal என்ற பேரை கூட பாவிக்க கூடாது என்ற ஒரு கட்டத்தை அல்லாஹ் ஏற்படுத்தி தந்தார். ஆனால் அதை நாசப்படுத்தினதும் ஒரு முஸ்லிம் தான், முஸ்லிம் தான் நாசப்படுத்தினது. கண்ணியமானவர்களே, முஸ்லிம்களால தான் சில அநியாயங்கள் நடக்கிறது. கண்ணை தெரியாம, உண்மையை தெரியாம, விஷயங்கள் அறியாம, அனாவசியமான சந்தேகங்களை உருவாக்குறதுனால இந்த ஃபித்னா. நாங்க இந்த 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 அமர்வுல நிப்பாட்டுறது அதுக்கு முந்தைய உள்ளது, அது நடுவுல உட்கார்ந்து இருக்கிறார். அந்த எல்லாரும் இறந்து விட்டார்கள். சுசந்த ரத்நாயக் என்ற சேம்பர் ஆஃப் காமர்ஸ்ல இருந்தவர், அங்குதான் நாங்க ஹேண்ட் ஓவர் பண்ணினோம். நான் சும்மா ஹேண்ட் ஓவர் பண்ணல. அந்த நேரம் இந்த நாட்டுக்கு வருமானம் அது one point five billion dollars ஆக இருந்துச்சு. எங்களுக்கு செஞ்ச அநியாயத்தால நாங்க அதுக்கு பதுவா செய்யல ஒரு நாளும், நாங்க துவா தான் செய்யறோம். எங்களுக்கு செஞ்ச அநியாயத்தால ட்ரெஷரி பில்லுக்கு என்ன நடந்துச்சு என்றது எங்கள் எல்லாருக்கும் தெரியும். இவ்வளவு வருமானம் வந்தத்தை இதை டார்கெட் பண்ணி தொள்ளாயிரம் எட்நூத்தி எண்பது மில்லியனை அல் காய்தாக்கும் தாலிபானுக்கும் கொடுக்குறீங்கன்னு எங்கள் மீது அஃபாண்டத்தை சுமத்தி. ஆனா அந்த நேரத்துல நாங்க நிதானத்தை இழங்கல்ல, அமைதியாக இருந்து பண்பாக நடந்து இந்த பயணத்தை முன்னெடுத்து போனதுனால அல்லாஹு தாலா அந்த Halal நிறுவனம் இன்றும் பாதுகாக்கப்பட்டு இருக்கிறத நீங்க பார்க்கலாம். இதுல நாங்க ஒரு பலவந்தத்தின் பேர்ல தான், இது நிர்பந்தத்தின் பேர்ல தான் இது கொடுக்க வேண்டியது வந்தது. ஆனால் வேற யார்ட கையில கொடுக்கல, முஸ்லிம்கள்ல தெரிவு செய்த நாட்டுல முக்கியஸ்தர்கள். இதெல்லாம் நான் சொல்லிட்டு போனா இதெல்லாம் நீங்க பார்த்துக் கொள்ளலாம். அந்த நேரத்துல நாங்க தெரிவு செய்த டாக்டர் ரிஸ்வி ஷெரீப், அதே நேரத்துல சுகைனமாக இருக்கிறாங்க ரெண்டு பேர், அலி ஃபத்தார் அலி. இந்த வாலிபர் வாழ்க்கையில வாழ்க்கையில இந்த வாலிபர் அவர் சுகீனமாக இருக்கிறார். அல்லாஹ் அவருக்கு நல்ல உடல் ஆரோக்கியத்தை கொடுக்கணும். இந்த இவங்க எல்லாருக்கும் நாம தான் பேசுகிறோம். ஷேக் அர்கமுடைய மாமனார் இப்ராஹிம் ஆஜியார் அவர்கள், முபாரக் ஹசரத் எங்களுடைய அந்த நேரம் ஹலீல் ஹசரத் அந்த நேரத்தில் இருந்த நிறைவேற்றுக்குழு எல்லாரும் உதவியாக இருந்தார்கள். நாங்கள் இந்த துறை சார்ந்தவர்களை அறிமுகப்படுத்தினோம். துறை சார்ந்தவர்கள் தைரியமாக வந்து இதை எடுத்தார்கள். எப்படி இதுக்கு இன்றும் அன்றே நாங்கள் பொறுப்பாக இருந்தோம். ஷே அகார் பொறுப்பாக இருந்தார்கள், ஷே அப்துல் நாசர் பொறுப்பாக இருந்தார்கள், முபாரக் ஹசரத் பொறுப்பாக இருந்தார்கள், அது பிறகு ஷேக் இலியாஸ் பொறுப்பாக இருந்தார்கள், முஃப்தி மஃபாஸ் பொறுப்பாக இருந்தார்கள். இப்ப ஷேக் அர்கம், ஷேக் முஸ்தபா ரதா, ஷேக் இன்சாஃப் இவர்கள் பொறுப்பாக இருக்கிறார். உலமாக்களுடைய கண்காணிப்போடு தான் இது நடக்கிறது, உலமாக்களுடைய ஃபத்வாவோடு தான் நடக்கிறது. ஃபத்வாவுடைய ஒரு சைடை மட்டும் நான் விவரிக்கிறேன் கண்ணியமானவர்களே. அல்ஹம்துலில்லாஹ், இன்று திரும்ப அல்லாஹ் அந்த நிறுவனம் வருமானம் இந்த நாட்டுக்கு ஒன் பாயிண்ட் செவன் பில்லியன் வந்திருக்கு. இது தனியே பேசப்பட வேண்டும். இதை பற்றி ஒவ்வொரு டிஸ்ட்ரிக்டும் எடுத்து நான் மிக பணிவாக வேண்டிக் கொள்கிறேன். இங்கிருந்து யாரும் போகாதீங்க, இதை உங்களோட போன்ல எடுக்காம தயவு செய்து எங்களுடைய கடந்த மூணு வருட பயணம் இது ஆக்டிவிட்டி ரிப்போர்ட், இதை கட்டாயம் உங்களோட போன்ல எடுத்துட்டு போங்க. இது ஆங்கிலத்தில் இருக்குது, இன்ஷா அல்லாஹ் வெகு விரைவில் தமிழ்ல வெளியாகும். இதுல எல்லா விவரங்களும் தரப்பட்டிருக்கிறது. இதை நீங்க படிச்சு ஜெமித்துலமாண்டா என்ன கடந்த மூணு வருஷம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுல இருந்து இருபத்தஞ்சு வரைக்கும் எப்படி பயணிச்சிருக்கிறோம் என்பதை இதுல நீங்க படிச்சு கொள்ளலாம். எல்லாரும் கட்டாயம் இதை எடுத்துட்டு போங்க.